நம்மளுக்கு ஒரு வகுப்பு எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதாவது இந்த வகுப்புல கலந்துக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இந்த மாதிரி வர முடியும். நிறைய பேர் வரேன்னு சொல்லிட்டு வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து புண்ணியம் பண்ணணும் குழந்தைங்க. பேரண்ட்டும் அப்படிதான். இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு நம்ம எப்போவோ ஏதோ நல்லது செஞ்சுருக்கோம். அதனால தான் இந்த வகுப்பில் இன்னைக்கு நம்மளால் கலந்துக்க முடியுது. ஐயா அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன்.
ப்ளீஸ் தங்கங்களா, கிளாப்பிங் கேம். உங்ககிட்ட கை கொண்டு வரும்போது கை தட்டினா நீங்கள் வின்னு, கை கொண்டு வராமல் கை தட்டினா நாங்கள் win. All the best. Super, very good. 1 2 3, very good. அங்கே ஒரு குழந்தை தட்டிட்டு ஐயோ, சூப்பர். தங்கத்தை காணோம் பிடிச்சிக்கோ, வைரத்தை காணோம் பிடிச்சி, புஜ்ஜுமாவை காணோம் பிடிச்சி. Okay, ready? நீங்கள் தான் மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க. Super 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 super.
Class ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு நாம பேரண்ட்ஸு வீட்டில இருந்து பேசும்போது அவங்களுக்கு பெருசா எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
Mic கிட்ட வச்சுக்கோங்க.
எதுவும் நம்ம சொல்றது பெருசா அவங்க எடுக்க மாட்டாங்க. இதே இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் உள்ளவங்க வந்து சொல்லும்போது, அவங்க சொல்ற விதத்துல சொல்லும்போது, நம்ம அவங்க ஜோக்கோட அவங்களோட கலந்து குழந்தைங்களா இருந்து அதை அவங்க வழியில கொண்டு போய் சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் ஆழ் மனசுல பதிஞ்சு அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில எவ்வளோ டிசிப்ளினா இருக்கணும், படிப்பு எவ்வளோ முக்கியம், அவங்களோட திறமை எந்த அளவுக்கு வளர்த்துக்கணும், கெட்ட பழக்கங்கள் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் நாம சொல்றதை விட, நம்ம வீட்டுல இருந்து சொல்றதை விட, நம்ம பெரியவங்களை எப்படி மதிக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் அவங்களோட வழியிலிருந்து சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நான் இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். ஆனா நான் நினைச்சதை விட 1000 மடங்கு சூப்பரா சொல்லிட்டாரு. இது மாதிரி இவர் இன்னும் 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 அவர் லைஃப் ஃபுல்லா இந்த மாதிரி இருக்கணும். இதே போல இவர் எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த இது பண்ணி கொடுத்தாரோ அது மாதிரி இந்த குழந்தைங்களும் நாளைக்கு இன்னும் நல்ல பெரிய பெரிய இடத்துக்கு வந்து அவங்களும் இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு இதே சான்ஸ் எல்லாம் கொடுத்து இன்னும் எல்லாரும் நமக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் எல்லாருமே சூப்பரா வரணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வம். தயவு செஞ்சு குழந்தைங்க நல்லா படிங்க. உங்க வாழ்க்கையே உங்க படிப்புல மட்டும்தான் இருக்கு. டிசிப்ளினா இருங்க. அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க. பெரியவங்களுக்கு கண்டிப்பா மரியாதை கொடுங்க. அவங்க நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய பொக்கிஷம். நம்மளோட பொக்கிஷங்கள் குறைஞ்சிட்டே வருது. நம்மளோட 80s 90s generation எல்லாமே குறையுது. அவங்களோட டிசிப்ளின், அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களோட உணவு முறைகள் எல்லாமே மாறுது. நம்மளோட ஜென்ரேஷன் எல்லாமே மாறிட்டே வருது.
நம்ம பழக்க வழக்கம் எதுவுமே இப்பெல்லாம் சரியில்லை. வெளியில பேசுறது, அவர் சொன்ன மாதிரி இந்த பஸ் ஸ்டாப்ல அந்த வெளியில பேசுற அந்த கெட்ட பழக்கங்கள்லாம் வேண்டவே வேண்டாம். நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம வாழ்க்கைக்கு எது கரெக்டுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள போல தெய்வம் யாரும் கிடையாது. உங்களை நல்லபடியா பார்த்துக்கிறதும் உங்களை மேல மேல போறது அவங்கள தவிர யாராலையும் உங்களை இந்த அளவுக்கு பார்த்துக்க முடியாது. அவங்க சொல்றதை கேளுங்க, நல்லா படிங்க, புரியுதா புரியலையா மத்தவங்க கிட்ட கேட்டு படிங்க, இன்னும் நல்ல நல்ல பழக்க வழக்கம் கொண்டு வாங்க. கெட்டதை யோசிக்காதீங்க, கெட்டதை பேசுறவங்கள திரும்பி கூட பார்க்காதீங்க, நல்லதெல்லாம் கத்துக்கோங்க, நல்லா இருங்க. வாழ்க வளமுடன்.
மிகப்பெரிய கிளாப். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நிஜமாவே இந்த வகுப்பு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. ஏன்னா கல்விங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப வியாபாரமயமாக்கப்பட்ட இந்த உலகத்தில் கல்வியை வந்து ரொம்ப எளிமையாகவும் அதே வந்து பொதுநலத்தோடும் ஒருத்தர் நம்ம கை கொண்டு வந்து கொடுக்குறாங்கங்கும் போது அதுக்கு நிஜமாலுமே நாம் தலை வணங்கணும். Because இவர் எனக்கு தெரிஞ்சு அதை பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks. இன்னொன்று, நாம் நம்ம குழந்தைகள்கிட்ட நம்ம இதை நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம இவர் சொன்ன எல்லா விஷயங்களுமே நம்ம நிறைய முறை வந்து இதை நம்ம குழந்தைங்க கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். ஆனால் என்னன்னா, நாம நம்ம குழந்தைங்களோட நம்ம நம்ம நெருக்கமானவங்க கூட நம்ம ரொம்ப ஆத்மார்த்தமான விஷயங்களை ஷேர் பண்ணும்போது உள்ளூர் ஒரு பயம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீக்கிக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மாதிரியான பொதுநலத்தோடு இருக்கிறவங்க இந்த மாதிரி வகுப்புகள் எடுக்கும்போது அவங்க நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லும்போது இன்னுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அது நீங்கள் நிஜமாவே புரிய வச்சுட்டீங்க. என் குழந்தையோட கண்ணில் நான் பார்த்தேன்.
வெரி குட், மிகப்பெரிய கிளாப். சூப்பர்.
ஸோ உங்களுடைய அற்புதமான நேரத்துக்கும் நீங்கள் நிஜமாவே நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பேசினதை வச்சு நான் நிஜமாலுமே நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் அது ரிசர்ச் பண்ணது உங்களோட முடியாமல் இதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தது நிஜமாவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவர் இங்கே கொண்டு வந்து நிறுத்தினவங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி.
Thank you.
நான் விஷ்ணுவோடைய பாட்டி. இந்த மாதிரி ஒரு அற்புதமான சொல்லித்தர்ற முறையும் பேரண்ட்ஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் டீச்சர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இப்படித்தான் ஒரு கல்வி முறை இருக்கணுங்கிறத டீச்சர்ஸ் எப்போ உணர்றாங்களோ அப்போ தான் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க. இன்றைக்கி மார்க் வேணால் வாங்கலாம், பண்பு ரொம்ப எங்கேயோ போயிடுச்சு. உணவு முறை, ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, வைத்திய முறைகள் எல்லாமே நம்ம தான் உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும். நம்ம பிள்ளைங்க மூலம் தான் சேர்த்த முடியும். வைத்திய முறைகள் நம்ம வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். நம்ம பாட்டி வைத்தியம்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அதுக்கு நம்ம பேத்திகெல்லாம் பேரனுங்கெல்லாம் தான் வந்து டாக்டர் டாக்டருங்கிற வார்த்தையே வேண்டாம், வைத்தியர் வைத்தியருங்கிற வார்த்தையை கொண்டு வாங்க. ஹெல்த்தை ரொம்ப பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு வரணும். உங்களுக்கெல்லாம் சுகர் வருதுன்னா நம்ம வெளிநாட்டு வைத்திய முறைகளை கடைபிடிச்சதுனால தான். நம்ம பாட்டி வைத்திய முறையை கடைபிடிச்சிருந்தா இந்த மாதிரி வந்திருக்குமா? நம்ம ஹெர்ப்ஸ் பற்றி இயற்கை இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, மூலிகையை பற்றி தெரிஞ்சுக்கிற அறிவை வளர்த்தணும். சார் அடுத்த தடவை வரையில அந்த மூலிகை பற்றின நாலேஜையும் பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நான் ஒரு வேண்டல் வச்சுட்டு ரொம்ப நன்றிங்க சார். உங்களை மாதிரி தான் டீச்சர்ஸ்க்கு ஒரு அடையாளம் வேணும்னா அது நீங்கள். Thank you.
ரொம்ப நன்றிங்க. மிகப்பெரிய கிளாப் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தரும் உடல்னு சொல்ல உள்ளத்துல சொல்லியிருக்காங்க.
5. இந்த கை. 1 2 3 4 5. Okay Thangam, thank you. Cooperate பண்ணதுக்கு நன்றிப்பா. வாழ்க வளமுடன்.
மேம்க்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாம். Thank you. வணக்கம் ஜீனியஸ் தங்கங்களா. TN பாளையம் மனவளக்கலை மன்றத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு குழந்தைங்க பேரண்ட்ஸ்லாம் அருமையாக அமைதியாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த class memory, easy maths, magic, motivation class. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு தடவை கைத்தட்டுங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ரெண்டு தடவை கைத்தட்டுங்க, ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய தடவை கைத்தட்டலாம். ஸ்டார்ட். Thank you, thank you, thank you. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி தாங்களா. எல்லாருமே நிறைய தடவை கை தட்டுறீங்க, பேரண்ட்ஸும் கை தட்டுறாங்க. ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நீங்கள் லைஃப்பில் எல்லோரும் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள். Thank you தங்குங்களா. Thank you so much.